கடகராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. கடகராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு தான் மட்டும்தான் தெரியும். ஏன்னா கடந்த 2.5 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி உங்களை போட்டு ரொம்பவே வந்து வாட்டு வாட்டுன்னு வாட்டி எடுத்துருச்சு. இந்த மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு அஷ்டம சனியோட தொந்தரவு பிரச்சனை எல்லாமே முடிய போகுது. சனி பெயர்ச்சி வரதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்தீங்களோ அதை எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த மார்ச் மாத இறுதியிலிருந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கடகராசிக்காரங்களை கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும், அதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். கடகராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் வந்து கடகராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதளவில் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. எப்படியோ ஒரு வழியாக உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தோட அஷ்டம சனிங்கிறது முடிய போகுது. இனி மார்ச் 29ஆம் தேதி பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால் வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிறதே உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து தான் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்பு எல்லாத்தையுமே சந்திச்சுட்டு ஒரு நடைபெணமாக தான் நீங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்கள் இந்த அடுத்த 6 மாத காலம் அப்படிங்கிறது கடகராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு ராஜயோகமாக உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா கடகராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்தே அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணம் வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவரும் ஏற்படுத்தி தருவார். குருவுடைய பார்வை உங்களுக்கு டைரெக்டாக இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து இந்த கடந்த 2.5 வருஷமாக வந்து நிலையான ஒரு வேலைங்கிறதே கடகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்காது. நீ வரக்கூடிய நாட்களில் டைரெக்டாக குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, 4 அட்டம்ப்ட் போட்டிருப்பீங்க, 3 அட்டம்ப்ட் போட்டிருப்பீங்க, ஜாப்பே கிடைக்கல அப்படின்னா நிறைய பேர் வெக்ஸ் ஆகிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அரசாங்க வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நீங்கள் ஒரு IT job try பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ப்ரைவேட் ஜாப் எங்கே ட்ரை பண்ணாலும் ஒரு 6 மாத காலகட்டத்தில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது.
தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் உங்களுக்கு வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலையும் சரி, கடந்த காலகட்டங்களில் நிறைய தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு கடந்த 2.5 வருடமாக வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் உங்கள் கம்பெனியில் இருந்திருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்த நபர்களுக்கு ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே வந்து மனதளவில் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. நம்மளும் இந்த கம்பெனிக்காக வந்து 5-6 வருஷமாக இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருக்கோம். தன்னோட சொந்த கம்பெனியை நினச்சி நான் வேலை செஞ்சேன், ஆனால் எனக்கு வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்னு நான் கேட்பீங்க. அதாவது காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி இருந்ததுனால பொருளாதாரத்திலையும் சரி வேலையிலும் சரி எந்த ஒரு முன்னேற்றமே உங்களுக்கு கடந்து நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் அஷ்டம சனியோட விலகி போகிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதையெல்லாமே இழந்துட்டு நீங்கள் வேதனைப்பட்டீங்களோ அதெல்லாமே மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை கண்டிப்பாக அடைய தான் போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். நானும் கிட்டத்தட்ட 2.5-3 வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன். என் பிஸ்னஸ் லாஸ்லேயே தான் போயிட்டு இருக்கு. சரி பிஸ்னஸை இழுத்து மூடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு கடகராசிக்காரங்க எல்லாருமே சொல்லுவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதம் இறுதி, மார்ச் மாதத்தை விட்டுருங்க, மார்ச் மாதம் முடிஞ்சிட்டு போகுது. ஏப்ரல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா 2025 தொடங்கின உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்க்கையில் முன்னேற போகுதுன்னு எல்லா ஜோசிக்காரமே சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் என் வாழ்க்கையில் நல்லதுங்கிறதே நடக்கலை அப்படின்னா வந்து கடகராசிக்காரனுடைய கேள்வியாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா 2025 உங்களுக்கு முதல் 3 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த அஷ்டம சனியோட பாதிப்பு மார்ச் மாதம் இறுதி வரைக்குமே உங்களுக்கு இருக்குது. மார்ச் மாதம் அது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே அஷ்டம சனியோட பாதிப்பு எல்லாமே விலகி போயிடும். ஏப்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு குடும்பத்தில் உள்ள பிரச்சனை எல்லாமே நிவர்த்தியாகி உங்களுக்கு நிச்சயமாக அடுத்து நீங்கள் வரக்கூடிய 2025 முடியறதுக்குள்ள உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. கடகராசி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக வந்து திருமணம் வரணுங்கிறத அமைஞ்சிருக்கவே அமைஞ்சிருக்காது. அதாவது அஷ்டம சனியோட பாதிப்பு இருந்தனால உங்களுக்கு வந்து திருமண நிலை அப்படிங்கிறது நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து அது ரிஜெக்ட் ஆயிரும். இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வரன் நிச்சயமாகவே தேடி அமைஞ்சு வரும். ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணமாகாமல் நிறைய நபர்கள் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. வரக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நல்ல வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தேடி வரும். மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் 6 மாதம் மீனத்தில் இருந்துட்டு மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த 6 மாத காலம் அப்படிங்கிறது 12 ராசிக்குமே மிகுந்த உச்சத்தில் இருக்கக்கூடிய பலன்களாக உங்களுக்கு பார்க்கப்படுது. அதாவது அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் ஏதாவது தப்பாக நினைச்சிருமா, இல்லை வந்து சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது தப்பாக நம்மளை பார்த்துருவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிக்காமல் இருக்கிறீங்க. அதாவது இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு துணை இல்லாமல் அது ஆணோ பெண்ணோ யாருனாலையுமே சர்வே பண்ண முடியாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய கடகராசி நேயர்களுக்கு இன்னொரு 6 மாத காலகட்டத்தில் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் உண்டாகும். ஏன்னா பெண்களிடம் உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே இருக்கிறதுனால தான் வந்து குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்களிடம் நீர்க்கட்டி பிரச்சனை, பிசிஓடி ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து உடல் சார்ந்த ரீதியாக நிறைய இருக்குது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா முதலில் உங்களுக்கு கர்மாவை கேட்ட தண்டனையை ஃபர்ஸ்ட் கொடுத்துருவார். அதன் பிறகு நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அதெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு சனி பெயர்ச்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டாரு அப்படின்னா அது யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே வந்து சனி பகவான் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணுவார். விரைவில் ஒரு 6 மாத காலகட்டங்களுக்குள்ள உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். காதலிப்பவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிகவும் சிறந்த நாட்களாக இருக்குது. ஏன்னா நீண்ட நாட்களாக வந்து காதலை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு சில பேர் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. அப்படி சொல்லும் போது அந்த காதல் வந்து ஒத்துக்குவாங்களா இல்லை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு ஒரு பயத்தோடு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு அஷ்டம சனிங்கிறது முடிஞ்சிருச்சு. அதனால் நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக அந்த காதல் 100% வந்து கைகூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. காதலிப்பவர்கள் அடுத்த வீட்டில் நீங்கள் சொல்லும் போது கண்டிப்பாக உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். அதை பற்றி நீங்கள் எதுவும் பயப்பட தேவை கிடையாது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய கல்வி கற்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாமே வெளியே போய் படிக்கிறதாக இருக்கட்டும் சரி, வேலை விஷயமாக கண்டிப்பாக நீங்கள் போகலாம். ஏன்னா அஷ்டம சனி இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வெளியெல்லாம் போகாமல் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, நீங்கள் வெளியே போய் வேலை செய்யறனாலும் செய்யலாம். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே வந்து கடகராசிக்காரங்க வீட்டில் நடந்திருக்கவே நடந்திருக்காது. அதனால் பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப வந்து மன கஷ்டத்தில் இருந்திருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. ஏன்னா அஷ்டம சனி உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூட அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது. என்னடா இப்படி இருந்தால் திடீர்னு இவ்வளோ மேலே வந்துட்டான் அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களே இருக்க போகுது. சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி வெளியே போய் புரளியும் பேச போகிறாங்க.
அது மட்டும் கிடையாது, நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய அந்த 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயத்தோடே இருப்பீங்க. நல்ல மதிப்பெண் வரலன்னா என்ன பண்ணுறது, மார்க் குறைஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயத்தோடே இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கடகராசி நேயர்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் குணமாக போகுது. ஏன்னா அஷ்டம சனி நடந்துகிட்டு இருந்தனால உங்கள் உடல் சார்ந்த பிரச்சனை நிறைய தொந்தரவு எல்லாமே கஷ்டம் எல்லாமே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அஷ்டம சனி முழுவதும் உங்களுக்கு விலகி சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தால் எல்லா நோயுமே உங்களுக்கு விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. கடந்த கிட்டத்தட்ட 2-3 வருடமாகவே வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு சனி பெயர்ச்சி இருக்குது. கண்டிப்பாக ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து ஒன்று சேருவீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.